நெல்லை பாளை மகாராஜநகர் ஜெயந்திரா கல்வி குழுமத்தின் இருபெரும் விழா VM சத்திரம் ஜெயேந்திர சுவாமிகள் வித்யா கேந்திரா CBSE பள்ளி வளாகத்தில் நடந்தது. பள்ளி முதுநிலை முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயந்திரன் முன்னிலை வகித்தார். பள்ளி இயக்குனர் ஜெயந்திரன் மணி வரவேற்றார். பேராசிரியர் காலிஸ்டஸ் அறிமுக உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக அப்துல் வஹாப் MLA, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முத்துச்சாமி, மகப்பேறு மருத்துவர் காயத்ரி சந்தர் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி மாணவர்களின் பன்முக திறமைகளை பாராட்டி பரிசளித்தனர். LKG முதல் 9ஆம் வகுப்பு வரை முதல் 3 இடத்தை பிடித்தவர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மகாராஜநகர் ஜெயந்திரா பள்ளி, பெருமாள்புரம் லலிதா வித்யாசிரம், VM சத்திரம் ஜெயேந்திர வித்யா கேந்திரா பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புஷ்பாஞ்சலி, நினைவஞ்சலி, இசை நடனம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆசிரியை மீரா ராதாகிருஷ்ணன் நன்றி கூறினார். ஏற்பாடுகளை ஜெயேந்திரன் மணி, ஜெயந்தி ஜெயந்திரன், டாக்டர் ஜீவாலா சுவாமிநாதன், சுவாமிநாதன் சந்திரமௌலி ஆகியோர் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.